அன்பிற்கினிய வாக்காளர் பெருங்குடி மக்களே,
பேரன்பு கொண்ட பெரியோர்களே, பெருமதிப்புக்குரிய தாய்மார்களே, வரப்போகும் தேர்தலிலே நமது அருமை
மதுரை நாடாளுமன்றத்தில் போட்டியிடக்கூடிய பிஜேபி வேட்பாளர் பேராசிரியர் ராம சீனிவாசன் நம்மிடையே இருக்கிறார். எப்படி இருக்கு சார் தேர்தல், எப்படி போய்கிட்டு இருக்கு, உங்களுடைய வெற்றி வாய்ப்பு முதல்ல எப்படி இருக்கு?
ரொம்ப மகிழ்ச்சிகரமான செய்தி காத்திருக்கிறது. ஒட்டுமொத்த மதுரையிலும் நரேந்திர மோடி அலை வீசுகிறது. மோடி அவர்கள் மூன்றாம் முறையும் பிரதமராக வேண்டும் என்பதில் மதுரை வந்து யாருக்கும் சளைத்ததல்ல, வாக்களிப்பதில், பிஜேபிக்கு வாக்களிப்பதில்லை என்ற நிலையில் இருக்கிறோம். நிச்சயமாக எதிர்க்கட்சிகளுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி காத்திருக்கு. திமுகவுக்கும் மார்க்சிஸ்டுகளுக்கும் அதிமுகவுக்குமே அதிர்ச்சி காத்திருக்கு.
இப்போ ஒரு தேர்தல் என்றாலே ஏதாவது ஒரு மையப்படுத்தி தான் தங்களுடைய பிரச்சாரத்தை வச்சுருப்பாங்க. உங்களுடைய மைய கருத்தை எதை வச்சு இந்த பிரச்சாரத்தை முன்னெடுத்து கொண்டு போயிருக்கீங்க?
மூன்றாம் முறையும் மோடியே பிரதமருங்கிறது தான் எங்களுடைய ஒரே ஒற்றை முழக்கம், ஒற்றை இலக்கு, அது ஒன்று தான். ஏன்னா மோடினா வளர்ச்சி, மோடினா புகழோங்கிய பாரதம், மோடின்னா ஏழை எளிய மக்கள் மீதான அன்பு, மோடின்னா சேவை. மோடின்ற ஒரு வார்த்தைக்கு இனிமேல் வரக்கூடிய அகராதியில் இத்தனை வார்த்தைகளை விளக்கம் கிடக்கும். அது நூற்றுக்கணக்கான வார்த்தைகள் அந்த விளக்கம் கிடைக்கும். அதனால் அந்த மோடி பிரதமர் ஆகிறார் என்றால் இதெல்லாம் நடக்கும்னு அர்த்தம். நாங்கள் அதைத்தான் நிறுத்தி பிரச்சாரம் பண்ணுறோம். அதே நேரத்தில் மார்க்சிஸ்ட் வேட்பாளர் இங்கே நிற்கிறாரு, அதிமுகவில் ஒரு வேட்பாளர் நிற்கிறாரு. அவங்களுக்கு நாங்கள் வைக்கிற கேள்வியை, உங்களுக்கு யாருங்க பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்னு தான் கேட்குறோம். உங்கள் பிரதமர் வேட்பாளர் யார், யாரை நீங்கள் ஏற்றுக்க போகிறீங்க? இப்போ ம இங்கே அதிமுகவில் வந்து மோடியை தவிர வேறு யாராவது நீங்கள் பிரதமர் வேட்பாளர் சொல்லிட முடியுமா? ராகுலை சொல்ல முடியுமா? திமுக ஆதரிக்கிற ராகுல் காந்தியவோ வேறு யாராவது சொல்ல முடியுமா? இல்லை ஜெயலலிதா அம்மையார் உயிருடன் இருக்கிறப்ப மோடியா லேடியான்னு கேட்டாங்களே, அப்படி கேட்குற துணிச்சல் எடப்பாடிக்கு இருக்கா? என்ன சார் கட்சி நடத்துகிறாங்க?
அதிமுக எதிராக போட்டியிடக்கூடிய டாக்டர் சரவணனை எப்படி உங்களுடைய மதிப்பீட்டில் பார்க்குறீங்க? உங்களுடைய போட்டியை எப்படி?
சரவணன் வந்துங்க எனது மதிப்பீடுன்னு இல்லை, மக்கள் மதிப்பீட்டிலே ரொம்ப இறங்கி தான் இருக்கிறார். அவருடைய லெவல் ரொம்ப குறைஞ்சிருக்கு. ஏன்னா அவர் அவர்கிட்ட கன்சிஸ்டன்சி இல்லை. கன்சிஸ்டன்சினா ஒரு குறித்த நிலைப்பாடு இல்லை. அவர் பாருங்கள், மதிமுக, பிஜேபி, மறுபடியும் திமுக, மறுபடியும் பிஜேபி, இப்போ அதிமுக, அஞ்சு கட்சி மாதிரி இருக்கார்.
இதெல்லாம் உங்களுக்கு
இவருக்கு சர்வ கட்சி சரவணன் பேர் வச்சுருக்காங்க.
இல்லை உங்களுக்கு சாதகமாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இது மாதிரியான சூழல் உங்களுக்கு எப்படி?
ஒரு அரசியல்வாதிக்கு இன்டெகிரிட்டி முக்கியம் இல்லை, இன்டெகிரிட்டி முக்கியம். இவர் என் கூட தான் இருப்பார், இது என் கட்சியை ரெப்ரசன்ட் பண்ணுவார், என் கட்சியினுடைய கொள்கைகளுக்காக நான் இவர் எம்பி ஆக்குறேன்னு தொண்டை நம்பினா சார் அனுப்புவான்.
இப்போ அதிமுகவை பொறுத்தளவில் வந்து தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி விமர்சனம் பண்ணுவது எதிரான ஒரு நிலைப்பாடை எடுத்து பேசிக்கிட்டு வராங்க. நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
முன்னால் திமுக மாத்திரம்தான் பிஜேபி எதிர்த்தது. நாங்கள் வளர்ந்தோம். எங்கள் வளர்ச்சியினுடைய வேகம் இன்றைக்கி அதிமுகவே எங்களை எதிர்த்து பேச வச்சுருக்கு. நீங்கள் தான் பெரிய சர்வ வல்லமை வாய்ந்த அதிமுக வச்சுல, ஏதோ ஒன்றரை கோடி உறுப்பினர்களை கொண்ட எஃகு கோட்டை அப்படின்னு சொல்லுவீங்களே, நீங்கள் என்றைக்கு ஒன்றரை கோடி ஓட்டு வாங்கியிருக்கீங்க சொல்லுங்கள் பார்ப்போம். அதிமுக எந்த தேர்தலில் ஜெயலலிதா அம்மா இல்லாதப்ப கேட்குறேன், இருக்கிறப்ப கேட்கல, இல்லாத சமயங்களில் ஒன்றரை கோடி ஓட்டு எங்கே வாங்குனீங்க?
அந்த மாதிரி கூட்டணியே வேண்டான்னு தனிச்சு போட்டிட்டாங்களே, உங்களால் கூட்டணி வேணாம்னு தனிச்சு போட்டிட முடியுதா? நாலு நா நாடும் நமதே நாற்பது நமதேன்னு சொன்னாங்கல்ல, ரெண்டாயிரத்தி பதினாலு எலெக்ஷன்லேயே சொன்னாங்கல்ல. நீங்கள் கூட்டணி இல்லாமல் என்னைக்கா தேர்தலில் போட்டிட்டு இருக்கீங்களா? ஜெயலலிதா மாதிரி ஜெயலலிதாவுக்கு இருந்த அரசியல் ஆண்மை உங்களுக்கு இருக்கா? நீங்கள் இன்னும் பெருசாக வாழ எடுத்து வீசிட்டு இருக்கீங்க. அதிமுக இந்த தேர்தலுக்கு அப்புறம் இருக்காது சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு அப்புறம் அதிமுக இருக்காது. ஏன்னா செல்வாக்கு இழக்க ஆரம்பிச்சிடும். பல தொகுதிகளில் முடிஞ்சால் எல்லா தொகுதிகளையும் மூன்றாவது இடத்துக்கு தான் போகும். விதி விலக்க ஏதோ சில இடங்களில் அவங்க ரெண்டாவது இடம் வரலாம், இல்லை ஒன்று ரெண்டு ஜெயிக்கலாம், தெ தெரியல எனக்கு. ஆனால் ரொம்ப பெரிய சரிவை சந்திக்கும். அவ்வளோ பெரிய சரிவை சந்திச்சதுக்கப்புறம் எடப்பாடி ஒன்று எம்ஜிஆர் ஜெயலலிதா இல்லை, எம்ஜிஆரோ ஜெயலலிதா இருக்கிறப்ப கட்சி எவ்வளோ பெரிய பின்னடைவை சந்தித்தா கூட அவங்களால அந்த கட்சியை மீட்டு கொண்டு வர முடியும். எடப்பாடி அப்படியெல்லாம் ஆளுமை உள்ள தலைவர் இல்லை. அப்படி கட்சிக்காரன் யாரும் நம்பலை அவரை. சரிவை சந்தித்தா கட்சியில் யாரும் இருக்க மாட்டான். அதிமுகவில் ரொம்ப பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன், ஒரு பெரிய மாற்றம் தேர்தலுக்கு அப்புறம் நடக்கும்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எடப்பாடி தலைமையில் அதிமுக இருக்குமான்றது கேள்வி எழுப்புறீங்களா?
நிச்சயமாக. அதிமுகவே பெரிய பின்னடைவை சந்திக்கும். அப்படி அதிமுக இருந்தாலும் அதில் எடப்பாடி பொதுச் செயலாளர் இருப்பாருன்றது எனக்கு தெரியல. ஏன்னா அவரால் அதை கட்டி இழுக்க முடியாது. அதுக்கப்புறம் அது என்ன அந்த என்ன ரசாயன மாற்றம் நடக்கும்னு எனக்கு தெரியாது.
கடந்த பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய வெங்கடேசன் தான் மீண்டும் மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியில் போட்டியிடுகிறார். அவருடைய செயல்பாடுகளை எப்படி பார்க்குறீங்க?
செயல்பாடுன்னு ஏதாவது ஒன்று இருந்தால் சொல்லுங்கள், அதை பற்றி கருத்து சொல்கிறேன். என்ன செஞ்சார்னு சொல்லுங்கள். அவர் கீழடியில் சூர்யாவையும் ஜோதியாவையும் வச்சு ஒரு ஷூட்டிங் எடுத்தார். குழந்தைகள்லாம் வெயிலில் நிற்க வச்சு, பள்ளிக்கூட குழந்தைகள், சின்ன சின்ன குழந்தைகளை வெயிலில் மணிக்கணக்காக நிற்க வச்சுட்டு அவங்கள வச்சு சினிமா நடிகர்களை வச்சு ஷூட்டிங் எடுத்துக்கிட்டு இருந்தார். அப்புறம் பாராளுமன்றத்தில் வெளியில் நின்று மகாத்மா காந்தி சிலைக்கு முன்னால் நின்று இவர் நின்றுக்குருவார், இவர் யாராவது வீடியோ எடுப்பாங்க, அந்த வீடியோவை சமூக ஊடகங்களை பதிவிடுவார், ட்விட்டர் போடுவார். மத்திய அரசு இயற்கையாகவே ஒவ்வொரு துறை ரீதியாக அவங்களுடைய எக்ஸ்பான்ஷன் ப்ரோக்ராம் இருக்குல்ல. இப்போ மதுரைன்னா மதுரையில் ரயில்வே ஏதாவது செய்யும், மதுரையில் போஸ்டல் டிபார்ட்மெண்ட் ஏதாவது செய்யும். ஒவ்வொரு துறையும் அவங்களுடைய துறை திட்டங்களை நிறைவேற்றுவாங்கல்ல. இது வந்து பண்ணுறது பிஜேபி அரசாங்கம். அதையெல்லாம் இவர் தனது சாதனையை எடுத்துக்கொண்டு ட்விட்டரில் போடுவார், ஸ்டிக்கர் ஒட்டுறாரு. வெங்கடேசன் வந்து ஸ்டிக்கர் ஒட்டுறாரு. நத்தம் மேம்பாலம் இங்கேருந்து அந்த ஃபீடர் ரோடு துவரங்கூர் வச்சுக்கு ரோடு நான் தான் போட்டேங்கிறாரு. இவருடைய ஜூரிஸ்டிக்ஷனை சத்திரப்பட்டியோட முடிஞ்சு போகுது பத்து கிலோமீட்டருக்குள்ள. இவர் எப்படி துவரங்குறிச்சி வரைக்கும் ரோடு போட்டு இவர் பேச்சை கேட்டு அஞ்சு மேம்பாலம் கட்டி ஒரு அரசாங்கம் போடுவாங்களா? இப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேன் வெங்கடேசனுக்கு. அவர் இதெல்லாம் நான் சாதித்தேன் அவர் சொல்கிறது எல்லாமே மத்திய அரசுடைய திட்டங்கள். ஒரு சின்ன கேள்வி, இவர் சொல்லி தமிழ்நாட்டில் மாநில அரசாங்கம் செஞ்ச விஷயம் என்னன்னு இவர் சொல்ல சொல்லுங்கள்.
சரி, இப்போ உங்களுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு?
ரொம்ப அற்புதமாக இருக்குது. களத்தில் கடுமையாக வேலை செய்கிறாங்க பிஜேபி தொண்டர்கள். அதில் எனது முகம் கொஞ்சம் ஊடகங்கள் மூலமாக அறிமுகமான முகம்ன்றதுனாலையும், நானும் ஒரு எட்டு வருஷம் பணியாற்றுன அரசியல் களத்தில் பணியாற்றுறதுனால எனக்குன்னு கொஞ்சம் ஒரு ஒரு வேல்யூ உருவாக்கி வச்சுருக்கனாலையும், இங்கே வந்து பிரமாதமாக இருக்குது. மதுரை நாடாளுமன்ற தொகுதியில் நரேந்திர மோடிக்கு மிக மிக பெரும்பான்மையான ஓட்டு இருக்குது. வேட்பாளர் ராமஸ்ரீனிவாசன் அவர்களுக்கு ஓட்டு இருக்குது. எல்லாத்தையும் விட எல்லாத்தையும் விட கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள், மக்களோடையே அவன் பயணிக்கிறதுனால ஒவ்வொரு கட்சி தொண்டனுக்கும் அவனுக்குன்னு ஒரு வாக்கு வங்கி இருக்குது.
ஜெயிச்சா மதுரையில் ஒரு மத்திய அமைச்சர் எதிர்பார்க்க.
நீங்கள் எதிரணியில் நிற்க வச்சிருக்கிற ரெண்டு வேட்பாளர் இருக்கிறாங்கல்ல, அவங்களே எங்கள் வெற்றிக்காக வேலை செய்வாங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.